கவலைப்படாதிருங்கள். இன்றைக்கு கவலையில்லாத மனிதர்களை காண்பது மிகவும் அரிதாகவே இருக்கிறது. உங்கள் உள்ளத்திலும் இன்றைக்கு ஏதோ ஒரு கவலை அழுத்திக் கொண்டிருக்கிற நீங்கள் வெளியே மகிழ்ச்சியாக இருப்பது போல் உங்களை காட்டிக்கொண்டாலும் உங்கள் இருதயத்தில் ஏதோ ஒரு கவலை ஒரு பாரமாக உங்களை அழுத்திக் கொண்டிருக்கிறது. நமக்கு கவலை வந்துவிட்டால் சாப்பிட மனம் இருக்காது, தூக்கமும் வராது. இரவெல்லாம் அதை நினைத்து நினைத்து வேதனைப்பட்டு கொண்டு யாருக்கும் தெரியாமல் அழுது கொண்டே இருப்போம். சிலர் படுக்கையை தங்கள் கண்ணீரினால் நனைத்துக் கொண்டிருப்பார்கள். எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்க வேண்டும்? என் வாழ்க்கை மட்டும் ஏன் இப்படி இருக்கிறது? நான் என்ன பாவம் செய்தேன்? இதற்கு ஒரு முடிவே வராதா என்கிறதான பல கேள்விகள் உள்ளத்தில் எழும்பும். ஆனால் பதில் கிடைக்காது. சிலருக்கு தங்களை குறித்து கவலை, சிலருக்கு வியாதிகள், கஷ்டங்கள், பிரச்சனைகள் என்று தங்களை குறித்தே வேதனைகள். சிலருக்கு ஏன் என் கணவர் இப்படி இருக்கிறார், ஏன் என் மனைவி இப்படி இருக்கிறாள், என் பிள்ளைகள் ஏன் இப்படி இருக்கிறார்கள் என்று தங்கள் குடும்பத்தை நினைத்து கவலை. சிலருக்கு தங்கள் எதிர்காலத்தை குறித்த கவலை. சிலருக்கு வருமானம் போதுமானதாக இல்லையே, எப்படி வாழப் போகிறோம், இந்த தேவைகளுக்கு என்ன செய்ய போகிறோம், நம்பிக்கையான ஒரு வழியும் தெரியவில்லையே, நமக்கு உதவி செய்யவும் யாரும் இல்லையே என்று வனாந்திரத்தில் தனித்து விடப்பட்டதை போன்ற உணர்வு. இப்படியாக ஏதோ ஒரு காரியத்திற்காக கவலைப்பட்டு கலங்கி கொண்டிருக்கிறீர்களா? என் பிள்ளைகளே, கவலைப்படாதிருங்கள் என்று உங்களை பார்த்து ஒருவர் சொல்லுகிறார். சொல்லுகிறவர் உங்கள் கவலையை மாற்ற வல்லமை உள்ளவர். உங்கள் கவலையை மாற்ற அற்புதம் செய்யக்கூடியவர். அவர்தாம் உங்களையும் இந்த முழு உலகத்தையும் உண்டாக்கிய சர்வ வல்லமை உள்ள கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அவர் சொல்லுகிறார், என்னத்தை உண்போம், என்னத்தை குடிப்போம், என்னத்தை உடுப்போம் என்று கவலைப்படாதிருங்கள், நாளைக்காக கவலைப்படாதிருங்கள் என்று. ஏன் அவ்வாறு கூறுகிறார் தெரியுமா? கவலைப்படுவதினால் உங்கள் பிரச்சனைகள் மாறிவிடுமா? இல்லையே. அப்படியானால் கவலைப்பட்டு என்ன பிரயோஜனம்? கவலைப்படுவதனால் உங்கள் மனதும் உடம்பும் பாதிக்கப்பட்டு வியாதிதான் வரும். டாக்டர்களிடத்தில் போனால் நீங்கள் கவலைப்படுவதனால் தான் இந்த வியாதி வருகிறது என்று சொல்வார்கள். அதனால் தான் இயேசு கிறிஸ்து, என் மகனே, என் மகளே, நீ கவலைப்படாதே என்று உங்களுக்கு சொல்கிறார். இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும் போது கவலைப்படாமல் எப்படி இருக்க முடியும் என்று யோசிக்கிறீர்களா? என் மகனே, என் மகளே, உனக்காக கவலைப்பட நான் இருக்கிறேன், உன் கவலைகளை மாற்ற நான் இருக்கிறேன் என்று இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து சொல்கிறார்.
நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது கவலைகள் எல்லாம் நீங்கி தேவ சமாதானம் உங்கள் உள்ளத்தில் உண்டாகும். காரணம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய துக்கங்கள் கவலைகளை எல்லாம் சிலுவையில் சுமந்து தீர்த்தார். நம்முடைய கவலைகளை மாற்றி நம்மை சந்தோஷமாக வாழ வைக்க இயேசு கிறிஸ்து சிலுவையில் காயப்பட்டு நொறுக்கப்பட்டு இரத்தம் சிந்தி தன்னையே ஒரு பரிகார பலியாக ஒப்பு கொடுத்தார். மரித்த இயேசு கிறிஸ்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார். அவர்தான் இப்பொழுது இதன் மூலமாக உங்களோடு பேசுகிறார். என் மகனே, என் மகளே, கவலைப்படாதே என்று. இயேசுவே, என் கவலைகளை உம்மீது வைத்து விடுகிறேன். என் கவலைகளை மாற்றி எனக்கு ஒரு அற்புதம் செய்யும் என்று முழு இருதயத்தோடு பிரார்த்தனை செய்யுங்கள். அற்புத மாற்றங்களை காண்பீர்கள். ஆமென்.